வணக்கம் நண்பர்களே. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை ரிசெஷன்லேருந்து காப்பாற்றுறதுக்காக, பொருளாதார தேக்க நிலை அல்லது மந்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிசெஷன், அதிலிருந்து இந்தியாவை காப்பாற்றுறதுக்காக ஒரு அறிக்கையை அவங்க இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நாம் இப்போ இந்த விஷயத்தை நியூஸில் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலக அளவில் ஒரு ரிசெஷன், அதாவது பொருளாதார மந்த நிலை வரப்போகுது அப்படின்றது நம்ம இப்போ நியூஸ்லலாம் நம்ம பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே 2008-9இல் இந்த ரிசெஷன் வந்துச்சு, உலக அளவில் வந்துச்சு. அந்த பீரியடில் அந்த ரிசெஷன் இந்தியாவையும் பாதிச்சுது. ஆனால் அப்போ இருந்த தேதியில் இந்தியா அதில் அந்தளவுக்கு அஃபெக்ட் ஆகலை. ஆனால் இன்றைக்கி தேதியில் உலக அளவில் ஒரு ரிசெஷன் வந்தால் இந்தியா அதிகமாக அதில் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்போது இன்னும் சில மாதங்களில் ஒரு குளோபல் ரிசெஷன், ஒரு உலக அளவில் ஒரு ரிசெஷனை நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த ரிசெஷன் ஆனது, அந்த மந்த நிலையானது இந்தியாவை தாக்கக்கூடாது, இந்திய பொருளாதாரத்தை அதை தாக்கக்கூடாது, நம்ம அதனால் அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக இப்போ கவர்மெண்ட் முன்கூட்டியே சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தான் இன்றைக்கி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இன்றைக்கி ப்ரெஸ்ஸில் அவங்க வந்து வாசிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி, ரிசெஷன் அப்படின்னா நம்ம என்னன்றதை பார்த்தோம். நமக்கு ஜென்ரலாக இன்ஃப்ளேஷன் அப்படின்னா என்னன்னு தெரியும். இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது பண வீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண வீக்கம் அப்படின்றது என்னென்னா, ஒரு எக்கனாமியில் டிமாண்ட் அதிகமாகிடும். டிமாண்ட் அதிகமாகும் போது அதுக்கு ஈக்குவலாக அந்த பொருட்களும் சேவைகளுக்கான சப்ளை அதில் இருக்காது. அந்த நிலையை நம்ம இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் நம்ம வழக்கமாக எப்பயுமே நியூஸில் படிச்சுட்டு வருவோம். இன்ஃப்ளேஷன், பண வீக்கம். எல்லா பொருளுடைய விலையும் அதிகமாகிடும். நம்மக்கிட்ட பணம் இருக்கும், ஆனால் அதை வாங்க முடியாது, அந்த பொருளுடைய சப்ளையே இருக்காது. இதுதான் ஜென்ரலாக நம்ம இன்ஃப்ளேஷன் சொல்கிறோம். இதுதான் எப்பயுமே நம்ம நாட்டில் ஒரு பிரச்சனை இருந்துட்டு வரும். ஆனால் இந்த ரிசெஷன் அப்படிங்கிறது என்னென்னா அப்படியே இன்ஃப்ளேஷனுக்கு ஆப்போசிட். ரிசெஷனில் என்ன ஆகணும், பொருளாதாரத்தில் தேக்க நிலை வந்துடும், டிமாண்ட் இல்லாமல் போயிடும். டிமாண்ட் இல்லாமல் போகும்போது என்ன ஆகும்னா, அந்த பொருளாதாரமே ஒரு தேக்க நிலை, ஒரு ஸ்டாப்பேஜுக்கு வந்துடும், ஒரு ஸ்டாக்னன்ட் பொசிஷனுக்கு வந்துடும். இது ரிசெஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆபத்தானது. இன்ஃப்ளேஷனை விட ரிசெஷன் ஆபத்தானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃப்ளேஷன் ஓரளவுக்கு இருக்கிறது நல்லது. அது இந்தியா போன்ற டெவலப்பிங் கண்ட்ரீஸில் ஓரளவு இன்ஃப்ளேஷன் இருந்தால் தான் அந்த பொருளாதாரம் வந்து வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த இன்ஃப்ளேஷனை தாண்டி இந்த ரிசெஷனுக்கு போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரொம்பவே ஆபத்தானது. ஏன்னா ஓரளவு இன்ஃப்ளேஷன் இருந்தால் கூட சமாளித்து நாடு வளர்ந்துக்கிட்டு போகும். ஆனால் ரிசெஷன் அப்படிங்கிறது க்ரோத்தே இல்லாமல் போகிறது, எக்கனாமிக் க்ரோத்தே இல்லாமல் அந்த ஜிடிபி க்ரோத் பார்த்தீங்கன்னா அந்த க்ரோத் வந்து ரொம்பவே இறங்கி போயிடும். இன்னைக்கு தேதியில் இந்தியாவோட ஜிடிபி க்ரோத் ஒரு 6.8% கிட்ட இருக்குது. அந்த 6.8% ஒரு ஹெல்த்தி ரேட் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா world countries, large countries, China, America போன்ற கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவோட க்ரோத் ரேட் தான் வந்து ஹையஸ்ட்டாக இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி தேதியில் இது போதுமானது கிடையாது. நம்ம இன்னுமே வேகமாக வளரணும். இப்போ இந்த ரிசெஷன் வந்துருச்சுன்னா இந்த 6.8 க்ரோத் ரேட் கூட இன்னும் கம்மியாகி ஒரு 4%க்கோ இல்லை 3%க்கோ போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான சூழ்நிலையை உண்டாக்கும்.
அப்போ அந்த ரிசெஷன் வரக்கூடாமல், அதாவது வராமல் இருக்கிறதுக்காக, அப்படி குளோபல் லெவலில் ரிசெஷன் வந்தாலும் இந்தியாவை பாதிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இந்த அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்னென்ன அறிவிப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், அவங்க 70,000 கோடி ரூபாய் பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் இருக்கு இல்லையா, பேங்க்ஸில் இந்த அரசு வங்கிகளுக்குள்ளே இன்ஃபியூஷன் பண்ண போகிறாங்க, அதுக்குள்ளே செலுத்த போகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணத்தை உள்ளே செலுத்தினா தான் இந்த பணத்தை பேங்க் ஆனது மறுபடியும் மக்களுக்கு லோனாக அளிக்க முடியும். இந்த லோனை மக்கள் வாங்கினாங்கன்னா மறுபடியும் மக்கள் கையில் அந்த மணி போய் சேரும். அப்போது அவங்க கையில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்போசபிள் இன்கம், செலவு பண்ணக்கூடிய அந்த வருமானம் அதிகமாகும். அதை வச்சு அவங்க செலவு பண்ணும்போது எக்கனாமியில் மறுபடியும் டிமாண்ட் உருவாகும். அப்போ ஆர்டிஃபிஷியலாக கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ஒரு ஆர்டிஃபிஷியலாக கொஞ்சம் ஒரு இன்ஃப்ளேஷனை உருவாக்குது, டிமாண்டை உருவாக்குது. இப்போ இந்த மாதிரி செய்தால்தான் நம்ம ரிசெஷன்லேருந்து எஸ்கேப் ஆக முடியும். இந்த ப்ராசஸ்க்கு எக்கனாமியில் ஒரு பேர் இருக்குது, பம்ப் ப்ரைமிங்னு சொல்லுவாங்க. பம்ப் ப்ரைமிங், ஒரு எக்கனாமியை மறுபடியும் வந்து நம்ம பம்ப் பண்ணி விடுறோம். இதுக்கு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஃபிஸ்கல் ஸ்டிமுலஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபிஸ்கல் ஸ்டிமுலஸ்னால் அந்த மந்த நிலைக்கு வரும்போது நம்ம மறுபடியும் அந்த எக்கனாமியை பூஸ்ட் பண்ணி விடுறோம். அதுதான் ஸ்டிமுலஸ். ஸ்டிமுலஸ்னால் ஒரு ஊக்கப்படுத்துகிறோம், ஒரு வேகப்படுத்துகிறோம். அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஃபிஸ்கல் ஸ்டிமுலஸ்ன்னு சொல்கிறோம். அதை தான் இன்றைக்கி கவர்மெண்ட் வந்து செஞ்சிருக்கு. அப்போ டிமாண்ட் கம்மியாகிடக்கூடாதுன்றதுக்காக கவர்மெண்ட்டே அந்த டிமாண்ட் ஆர்டிஃபிஷியலாக அதிகப்படுத்துது. எப்படி அதிகப்படுத்துதுன்னா, கவர்மெண்ட்டே அந்த செலவை அதிகப்படுத்துது, கவர்மெண்ட்டோட எக்ஸ்பெண்டிச்சரை கவர்மெண்ட்டே அதிகப்படுத்துது. இதுதான் நம்ம பம்ப் ப்ரைமிங் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனது அல்டிமேட்டாக யார் கையில் போய் உட்காரும்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கையில் போய் உட்காரும். கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனது மக்களுடைய வருவாயாக போய் உட்காரும். அப்போ மறுபடியும் அந்த பணத்தை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எக்கனாமியில் டிமாண்ட் உருவாகும். டிமாண்ட் உருவாகும் போது கவர்மெண்ட் அந்த நாடு வந்து க்ரோத்தில் போய்கிட்டே இருக்கும். நம்மளோட க்ரோத் வந்து இறங்காது. டிமாண்ட் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக க்ரோத் இருக்கும். ஸோ இந்த ஒரு லாஜிக்கை வச்சு தான் இப்போ அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை இவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முதல்ல அந்த 70,000 கோடி பிஎஸ்யூ பேங்க்ஸ்க்கு நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணுறோம். இதை பண்ணுறது மூலமாக அதுக்கு அவுட்புட்டாக இந்த பேங்க்ஸ் எல்லாம் என்ன பண்ண போகுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு லோன்ஸ் வந்து மக்களுக்கு வழங்க போகுது. இது வந்து மக்களுக்கு லோன்ஸாக வரும். ஹவுசிங் லோனாக போகும், வெஹிக்கிள் லோனாக போகும், இண்டஸ்ட்ரீஸ் பிஸ்னஸ் மேனுக்கு அது வந்து ஒரு பிஸ்னஸ் லோனாக போகும். அதன் மூலமாக என்ன ஆகும், மறுபடியும் எக்கனாமி வந்து பூஸ்ட் ஆகும், டிமாண்ட் உருவாகும். அப்போ டிமாண்ட் உருவாகும் போது என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக சப்ளை ஆஃப் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸும் உருவாகும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துப்போம். இப்போ ஆட்டோமொபைல் செக்டர் வந்து இப்போ ரொம்ப டவுனாக இருக்குது. நம்ம நியூஸ் பேப்பரில் படிச்சுட்டு போகிறோம் இல்லையா? டாட்டா, மாருதி போன்ற கம்பெனிலாம் இப்போ பார்த்தீங்கன்னா இழுத்து மூடக்கூடிய நிலைமையில் இருந்திருக்கு. அதாவது ஒரு சில, அதாவது நிறைய பிரான்ச்சஸ் ஆலைகள் அவங்க இழுத்து மூடுற நிலைமைக்கே வந்திருக்கு. ஒர்க்கர்ஸ்லாம் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மெயினாக இது ஏன்னு பார்த்தீங்கன்னா டிமாண்ட் இறங்கிருச்சு. இப்போ அதை எப்படி பூஸ்ட் பண்ண போகிறாங்கன்னா, இப்போ அந்த பேங்க்ஸ்குள்ளே இந்த பணத்தை இன்ஃப்யூஸ் பண்ணுறதுனால அந்த பேங்க்ஸ்லேருந்து என்ன பண்ணும், அந்த பேங்க்ஸ் வந்து மக்களுக்கு இந்த பணத்தை லோனாக தரும். அப்போது லோன் பணத்தை மக்கள் வாங்குவாங்க. அது வந்து இப்போ இண்டிவிஜுவல்ஸ் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒரு ஹோம் லோனாக வாங்குவாங்க. அதே போல் பிஸ்னஸ் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா இது ஒரு இண்டஸ்ட்ரியல் லோனாக வாங்கும்போது மறுபடியும் எக்கனாமி பூஸ்ட் ஆகும். அப்போ மக்கள் கையில் அந்த லோன் பணம் போகும்போது என்ன பண்ணணும்னா அவங்க ஒரு கார் வாங்க நினைப்பாங்க. அப்போ அந்த கார் வாங்க நினைக்கும் போது அந்த கார் செய்கிற நிறுவனம் என்ன பண்ணும், அதுவும் லோன் வாங்கும். அதுவும் இண்டஸ்ட்ரியல் லோனாக வாங்கி அதுவும் வந்து கார் செய்ய ஆரம்பிக்கும். அப்போ அந்த டிமாண்ட் மக்கள் சைட்லேருந்து டிமாண்ட் வரும். அந்த கார் செய்கிற நிறுவனத்துலேருந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த டிமாண்ட் ஈக்குவல் பண்ணுறதுக்கு சப்ளையும் உருவாயிடும். அப்போ என்ன ஆகிடும்னா அந்த எக்கனாமி வந்து ஸ்டாண்ட் ஸ்டிலுக்கு வராது, மறுபடியும் அது வந்து ஒரு உயிர் பெற்று ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த லாஜிக்கில் தான் இந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ஸில் நம்ம இந்த இன்ஃபியூஷனை இப்போ பண்ண போகிறோம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பேங்க்ஸில் ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெப்போ ரேட்டுங்கிறது பேங்க்ஸ் ஆர்பிஐ கிட்டேருந்து லோனாக வாங்கக்கூடிய பணம். இப்போ அந்த ரெப்போ ரேட்டை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ண போகிறாங்க. அந்த ரெப்போ ரேட்டை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்லேருந்து நம்ம வாங்கக்கூடிய கடன் இருக்கு இல்லையா, அந்த வட்டி வந்து குறையும். அப்போ நம்ம பேங்க்கில் லோன் வாங்கும்போது குறைஞ்ச வட்டிக்கு நம்ம லோன் வாங்கலாம். இது ரெண்டாவது. இதன் மூலமாக நான் சொன்ன மாதிரி அந்த டிமாண்ட் எக்கனாமியில் அதிகமாகும். மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்களே, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், அவங்க இந்தியாவோட கேபிட்டல் மார்க்கெட், இந்த ஸ்டாக் மார்க்கெட்லலாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு சர்ச்சார்ஜ், அதாவது ஒரு வரி ஒன்று போடுவோம், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வரி போடுவோம். அந்த சர்ச்சார்ஜை வந்து இப்போ வந்து ரிமூவ் பண்ண போகிறாங்க. அப்போ ரிமூவ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, இப்போ தேக்க நிலைக்கு வராமல் இருக்கிறதுக்காக வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய அந்த முதலீட்டாளர்களை நம்ம இப்போ வந்து அழைக்கிறோம், வாங்க எங்கள் நாட்டில் வந்து முதலீடு செய்யுங்க, நாங்கள் வரியை கூட எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம இப்போ அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம். அதே போல் இந்த ஸ்டார்ட் அப்ஸ்னு வந்து சொல்லக்கூடிய அந்த ஆண்டர்ப்ரூனர்ஸ், அதாவது அந்த சுய தொழில் செய்கிறாங்க இல்லையா, ஒரு நியூ ஐடியா வச்சு ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த ஸ்டார்ட் அப்ஸ் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு வரி போடுவாங்க. அந்த வரியும் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் மூலமாக நமக்கு இப்போது எக்கனாமி மறுபடியும் பூஸ்ட் ஆகும், இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா வரும். சரி, இப்போது இவ்வளோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதனால் இந்தியா ரிசெஷன்லேருந்து எஸ்கேப் ஆகிடுமா? இந்தியாவோட வளர்ச்சி மறுபடியும் இதே 6.8 இல்லை 7% போகுமா? இன்னும் ஒரு வேளை மேலே போகுமா? மற்ற நாடுகள்லாம் ரிசெஷனில் போனால் கூட இந்தியா அதுலேருந்து எஸ்கேப் ஆகி வருமா அப்படின்ற கேள்வி கேட்டிங்கன்னா இதுதான் அதற்கு பதில். இந்த விஷயத்தை நம்ம செய்கிறதன் மூலமாக கண்டிப்பாக இந்தியா ரெசெஷன்லேருந்து எஸ்கேப் ஆகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக அதிகம். ஆனாலும் நம்ம கம்ப்ளீட்டாக அதுலேருந்து எஸ்கேப் ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக கொஞ்சம் தாக்கம் இருக்க தான் செய்யும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாடுலெல்லாம் ரிசெஷன் வரும்போது கண்டிப்பாக இன்டெரக்டாக அது இந்தியாவை அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா பொருளாதார ரீதியாக நம்ம மற்ற நாடுகளோட உறவு வச்சுருக்கோம், நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குளோபல் எக்கானமி இன்டர் கனெக்டடாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக மற்ற நாடுகளில் ரிசெஷன் வரும்போது கண்டிப்பாக இந்தியா ஓரளவு கண்டிப்பாக அஃபெக்ட் ஆக தான் செய்யும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்னா புத்திசாலித்தனமாக டொமஸ்டிக் எக்கனாமி, இந்த உள்நாட்டு பொருளாதாரத்தை இந்த மாதிரி மெஷர்ஸ் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், பாதுகாத்து வைக்கும்போது அட்லீஸ்ட் அந்த டொமஸ்டிக் எக்கானமி, நான் இந்தியாவுலேயே உள்ளே இருக்க அந்த மக்கள் இவங்களோ மத்தியில் நம்ம வந்து டொமஸ்டிக் டிமாண்டை பூஸ்ட் பண்ணி அட்லீஸ்ட் அந்த லெவல்லையாவது நம்ம எக்கனாமியை பாதிப்படையாமல் நம்ம வந்து செயல்படுத்துகிறோம். இது ஒரு முக்கியமான விஷயம்.
இன்னொன்று என்னென்னா, இந்த விஷயத்தை நம்ம சொல்லப்போனால் ஒரு 1.5 வருஷம் முன்னாடியே, 2 வருஷம் முன்னாடி பண்ணியிருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ஏன்னா இந்த கடைசி 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா oil price, global oil price, அந்த க்ரூட் ஆயில் ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கியே இருக்குது. அதில் நம்ம ஓவரால் குளோபல் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் சுச்சுவேஷன் ஒரு 5 வருஷம் முன்னாடி கொஞ்சம் பெட்டராக தான் இருந்துச்சு. அப்போவே நம்ம இந்த மாதிரி ஒரு மெஷர்ஸை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னுமே இந்தியன் எக்கானமியோட க்ரோத் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 8% இல்லை 8.5% இருந்திருக்கும். ஆனால் நாம் அதை செய்யலை. அதனால் சொல்லப்போனால் இப்போ நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் செய்கிறோம். ரிசெஷன் வருதுன்னு தெரியும் போது தான் இந்த அடிச்சு பிடிச்சி அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் தான் நம்ம செய்கிறோம். இதே ஒரு 2 வருஷம் முன்னாடி நம்ம பண்ணியிருந்தோம்னா இன்னுமே பெட்டராக இருந்திருக்கும். நம்மளோட க்ரோத் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8% கிட்ட இருந்திருக்கும். ஸோ இது வந்து ஒரு welcome announcement தான். ஆனால் it is a late announcement. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லோன் தரோம், பேங்க்ஸில் இந்த 70,000 கோடி நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணுறோம், இதெல்லாம் சரி. ஆனால் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம பொருளாதாரத்தோட பேஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஃபவுண்டேஷன் அடித்தளம் வந்து அக்ரிகல்ச்சர், வேளாண்மை தான். இதுக்கு எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கிடையாது. இப்போ என்னதான் நம்ம எக்கனாமி பூஸ்ட் பண்ணாலும் இண்டஸ்ட்ரியல் செக்டரும் சர்வீசஸ் செக்டரும் தான் வளரும். ஆனால் அந்த சர்வீசஸ் செக்டருக்கும் இண்டஸ்ட்ரியல் செக்டர், செகண்டரி டெர்ஷரி செக்டருக்கும் மூலத்தனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரைமரி செக்டரான அக்ரிகல்ச்சர், விவசாயம் தான். அதை நம்ம பூஸ்ட் பண்ணணும். அதை நம்ம பூஸ்ட் பண்ணலை. ஏன்னா அக்ரிகல்ச்சரை பூஸ்ட் பண்ணாதான் செகண்டரி செக்டரும் டெர்ஷரி செக்டரும் வளரும். நம்ம டைரெக்டாக செகண்டரி செக்டருக்கும் டெர்ஷரி செக்டருக்கும் மட்டுமே நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம்னா ஒருவேளை வேளாண் துறை அது வந்து பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு இது ரெண்டுக்கும் மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா அதுவுமே பார்த்தீங்கன்னா நாளை பின்ன ஒரு ரிசெஷனுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் நம்ம பார்க்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு லூப் ஹோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சருக்கு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் இல்லை. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்குல்லையா, NREGS scheme, அதுக்கு ஏதாவது அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். அதில் பண்ணியிருந்தால் டொமஸ்டிக் டிமாண்ட் இன்னுமே அதிகமாக பூஸ்ட் ஆயிருக்கும். மெயினாக ரூரல் எக்கானமி, இந்தியாவில் 100ல் 67 பேர் எங்கே இருக்காங்க? கிராமத்தில் தான் இருக்காங்க. அப்போ ரிசெஷன் வராமல் தடுக்கணும்னா முதல்ல இந்த ரூரல் எக்கானமியை பூஸ்ட் பண்ணணும். அதுக்கு இந்த 100 டே ஸ்கீம், இந்த NREGS ஸ்கீமுக்கு கொஞ்சம் ஃபண்ட்ஸ் நிறையாவே ஒதுக்கியிருக்கலாம். அதை இவங்க செய்யலை. இது ஒரு மிகப்பெரிய லூப் ஹோல். கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ், FPIன்னு சொல்லுவாங்க, ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ், இந்த ஸ்டாக் மார்க்கெட்லாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க, இவங்களை வந்து நம்ம இப்போ அதிகமாக நம்ம இப்போ வந்து இன்வைட் பண்ணுறோம். எப்படி இன்வைட் பண்ணுறோம்? அந்த சர்சார்ஜ், அந்த எக்ஸ்ட்ரா வரியை கூட ரிமூவ் பண்ணிட்டோம். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபிஸ்கல் ஸ்டிமுலஸ் கொண்டு வந்திருக்கோம் நாட்டில். இப்போ இதை பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா, வெளிநாட்டு முதலீடுலாம் உள்ளே வருவாங்க. இந்தியா வந்து இப்போ நல்லா இப்போ வந்து வளர்ச்சிக்கான பிளான் போட்டிருக்காங்க, ஃபிஸ்கல் ஸ்டிமுலஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி. இப்போ கண்டிப்பாக இந்தியாவோட வளர்ச்சி அட்லீஸ்ட் அடுத்த சில மாதங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் மெயின்டைன் ஆகிட்டு தான் போகும். அப்போ இந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, முதலீட்டு அதிகமாக கொண்டு வந்துட்டு வருவாங்க.
வந்துட்டு நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட் இதிலெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைப்பாங்க. ஆனால் ஒரு வேளை சில மாதங்கள் கழித்து அந்த ரிசெஷனோட எஃபெக்ட் இந்தியாலையும் ஃபீல் ஆகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே அந்த இன்வெஸ்ட் பண்ண பணத்தை உடனே எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க திரும்ப. அப்போ என்ன ஆகும்னா, திடுதிப்புன்னு நம்மளோட இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து வீழ்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இது அந்த பாலிசி மேக்கர்ஸ் வந்து உணர்ந்தாங்களா யோசிச்சாங்களா எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஒரு வாய்ப்பு வரத்துக்கு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த நிறை குறைகள் இரண்டுமே இருக்குது. இந்த குறைகளையும் சேர்த்து அடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டில் சரி பண்ணாங்கன்னா அது உண்மையாகவே ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த ரிசெஷன்லேருந்து நாம் முழுமையாக மீண்டு வரலாம்.